அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் நாமும் நமது பிள்ளைகளும் உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் டென்மார்க்கில் குழந்தை வளர்ப்பு மற்றும் கல்வியியல் துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் கலாநிதி ஜீவகுமாரன் எழுதிய அகப்பை காம்பு என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை 2024ஆம் ஆண்டு வெளியான கலாநிதி ஜீவகுமாரனின் உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒரே சித்திரம், அகப்பை காம்பு. எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. நான் டென்மார்க்குக்கு புலம்பெயர்ந்து 36 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. மண் சட்டி, விறகு, பன்னாடை, கூம்பாளை, சுளகு, அகப்பை போன்ற பல அடுப்படி பொருட்களை நினைத்து பார்க்கவோ அவை மீட்டுத் தரும் அழகிய நினைவுகளை அனுபவிக்கவோ நேரமில்லாது வாழ்க்கை ஓடியபடியே இருந்தது. நேற்று ஒரு மொழிபெயர்ப்பு வேலைக்காக நகர சபைக்கு சென்றிருந்தேன். அங்கிருந்து வந்தது முதல் அகப்பை காம்புகள், கரண்டிகள், கத்திகள் எல்லாம் என்னை சுற்றி சுற்றி வலம் வந்தபடி இருக்கின்றன. விடயம் இதுதான். ஒரு தாய் தனது 8 வயது பிள்ளையை அகப்பை காம்பால் அடித்துள்ளார். அந்த பிள்ளை அதனை வகுப்பாசிரியரிடம் சொல்லியுள்ளாள். வகுப்பாசிரியர் அவ்விடயத்தை பள்ளி முதல்வரிடம் கூறவும் சட்டப்படி அவ்விடயம் நகர சபைக்கு அறிவிக்கப்பட்டு அது வழக்காகி விசாரணைக்கு வந்தது. தாயாருக்கு டேனிஷ் மொழி தெரியாது என்பதனால் என்னை மொழிபெயர்ப்புக்காக கூப்பிட்டனர். நான் மொழிபெயர்ப்பாளராக வேலை செய்ய தொடங்கி கனகாலம். ஆனாலும் இப்பொழுது கொஞ்ச காலமாக இவ்வாறான அடிபாட்டு வழக்குகளை அதிகம் சந்திக்கின்றேன். மொழி என்று நோக்குமிடத்து அது தமிழ், டேனிஷ், ஆங்கிலம் போன்ற மொழிகள் என்பதையும் தாண்டி புரிதலை உண்டாக்கும் ஒரு கருத்து தொடர்பு சாதனமாக மொழி அமைகின்றது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அத்தகைய புரிதல்கள் உண்டாவதற்கு நாம் குழந்தைகளின் உலகத்தை குழந்தைகளின் பார்வையில் பார்க்க வேண்டும். மேலும் கண்களால் மட்டுமல்லாது இதயத்தாலும் விஞ்ஞான ரீதியாகவும் பார்க்க வேண்டும்.
காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்து மக்களிடம் மொழியின் பயன்பாடு குறைவாக இருந்தது. காலம் செல்ல செல்ல மொழியின் வளர்ச்சியும் அதன் மூலமாக அன்பு பரிமாற்றங்களும் நடைபெறத் தொடங்கின. நாகரிகம் வளர்ந்து மனிதனும் வாழ்வில் பலவிதமான பரிணாம வளர்ச்சிகளை பெற்றுவிட்டார். அந்த வகையில் குழந்தை வளர்ப்பிலும் மொழி என்பது மிக மிக முக்கியமான ஒரு தொடர்பு சாதனம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நாம் எவ்வாறு நமது குழந்தைகளுடன் கதைக்கின்றோம், எப்படி எமது அன்பை அவர்களுக்கு புரிய வைக்கின்றோம் என்பதில்தான் எமது உறவும் குடும்பமும் கட்டியெழுப்பப்படுகின்றன. சுவாசிக்க காற்று, உண்ண உணவு, உடுக்க உடை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அன்பு பரிமாற்றமும் அதற்கான மொழியும் மிக மிக அவசியம். மொழி பரிமாற்றத்தின் முக்கிய நோக்கம் கருத்து பரிமாற்றமே. நாம் பரிமாறும் கருத்தானது உரியவரிடம் முறையாக சேர வேண்டும். அதை உரிய முறையில் அனுப்புவதும் கொடுப்பதும் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அச்செய்தியானது பெற்றுக்கொண்டவரை திருப்திப்படுத்தியதா என அறிவதும் ஆகும். சாப்பாடு பரிமாறும் பொழுது நாம் செலுத்தும் அக்கறையும் அன்பும் கருத்து பரிமாற்றத்திலும் இருக்க வேண்டும். இங்கு கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய சில விடயங்கள் முக்கியமானவை. ஒன்று, சமமான மரியாதையுடன் இரு தரப்பினரும் நடந்து கொள்ள வேண்டும், பேசிக்கொள்ளும் இருவரும். இரண்டாவது, அன்பான இயல்பான சூழல் இருத்தல் வேண்டும். மூன்று, சொல்லப்படுவதை காது கொடுத்து கேட்க வேண்டும். நான்கு, நமது சிந்தனையை எங்கோ வைத்துக் கொண்டு பேச்சில் ஈடுபடுதல் கூடாது. பொதுவாக நாம் நமது குழந்தைகளுடன் பேசும் பொழுது நமது எண்ணங்களில் பக்கத்து வீட்டார், உறவினர்கள், நண்பர்கள், எதிரிகள் என பல பலர் வந்து தமது கருத்துக்களை சொல்வது போல் நாமே கற்பனை செய்து கொள்கின்றோம். இந்த சூழ்நிலையில் நாம் நம்மை இழந்து மற்றவர்களின் எண்ணங்களை எமது குழந்தைகள் மீது திணிக்கின்றோம். நீ சோதனையில் முதலிடத்தில் சித்தி பெறவில்லை என்றால் ஊரெல்லாம் நம்மை பார்த்து சிரிக்கும், வெளியே தலை காட்ட முடியாது என பலவாறு சொல்லி குற்ற உணர்வை பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றோம். நமது உரையாடல் முடிந்த பின்பு பிள்ளையின் மனதில் அப்பா அம்மா இருவரது உருவங்களும் மறைந்து அந்த இடத்தில் ஊரவரும் உறவினரும் வந்து குடிபுகுந்து விடுவார்கள். காலப்போக்கில் நம் குழந்தை நம்மை மறந்து தன்னையும் மறந்து ஊரவரின் பேச்சுக்காக வாழும் மனிதனாக மாறிவிடும். இப்படி வளரும் குழந்தைகள் தமது எண்ணங்களை தமது மனத்தை எல்லாம் மற்றவருக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு தமக்கென தனித்துவமற்றவர்களாக எடுத்த எடுப்பில் எடுபடுபவர்களாக மாறி தம்மையும் தொலைத்து தம் குடும்பத்தையும் தொலைப்பார்கள். ஐந்தாவது, கருத்து பரிமாற்றம் என்ற நோக்கத்தில் நாம் மொழியை பற்றி சிந்திக்கும் பொழுது மொழிக்கு பல அவதாரங்கள் உள்ளன என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும்.
பிறந்த குழந்தை அழுவதும் ஒரு மொழியே. 6 மாதமாகும் பொழுது குழந்தை எல்லா பொருட்களையும் வாயில் வைக்கும், விரல் சூப்பும். இங்கேதான் குழந்தை தன் வாயுடன் தானே கதைத்து உலகை புரிகின்றது. கையில் கிடைத்தது அம்மாவுடைய தங்க தாலியா அல்லது வேறு ஏதுமா என புரிய ஆசைப்படுகின்றது. காரணம் என்ன? குழந்தையின் நரம்பு வளர்ச்சி ஆரம்பத்தில் வாயில் தான் தொடங்குகின்றது. வாயில் வைக்கும் பொருட்களை பகுத்தறிவதன் மூலம் நரம்புகள் ஊடாக அப்பொருள் பற்றிய செய்தி மூளைக்கு கடத்தப்படுகின்றது. குழந்தையின் மூளை இயங்கத் தொடங்குகின்றது. இதை உணராது நாமும் 6 மாத குழந்தைக்கு கையில் உறைகளை போடுவது அல்லது விரலுக்கு வேப்பெண்ணெய் போடுவது என பல தடைகளை போடுகின்றோம். 6 மாதம் முடிய குழந்தை கையில் உள்ள நரம்புகளுடன் கதைக்க ஆரம்பிக்கின்றது. எதை கொடுத்தாலும் உடனே பிடித்துக் கொள்கின்றது. தூக்கி வைத்திருப்பவரின் மூக்கு கண்ணாடி, அப்பாவின் பேனா, அம்மாவின் தோடு என எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து அது சம்பந்தமான செய்திகளை மூளைக்கு அனுப்புகின்றது. இந்த காலகட்டத்தில் விரல் சூப்பும் பழக்கம் குறைந்து விடுகின்றது. 1.5 வயதாகும் பொழுது பெரும்பாலும் பொருட்களை எடுத்து எறிகின்றது. காரணம் என்ன? இப்பொழுது குழந்தையின் காது நரம்புகள் வளர்ந்து வேலை செய்ய தொடங்குகின்றன. பொருட்களை எடுத்து எறிவதனால் உண்டாகும் ஒலிகளை குழந்தை பரிசோதனை செய்து பார்க்கின்றது. கதரை மேசைகளை தள்ளி விளையாடுகின்றது. சும்மா சும்மா சத்தம் போடுகிறாயா என கூறி நாமும் குழந்தைகளை திட்டுகின்றோம். இப்பொழுது குழந்தைகள் ஒலிகளுடன் தமது மொழி அறிவை வளர்க்கின்றார்கள். 2 வயதுக்கு பின்னர் ஓரிடத்தில் இருக்க மாட்டார்கள். இப்பொழுது இவர்களது தசை நரம்புகள் வளர்ச்சியடைய தொடங்குகின்றன. அவற்றின் மூலம் தமது உடலை எவ்வாறு பாவிக்கலாம் என முயற்சி செய்கின்றனர். இங்கே விளையாட்டு ஒரு மொழியாக அமைகின்றது. விளையாட்டின் மூலமும் அனுபவங்கள் மூலமும் இவர்களது மூளை வளர்கின்றது. உடல் மொழி. மேலே கூறப்பட்ட குழந்தை மொழிகளை விடவும் பெரியவர்கள் பாவிக்கும் வேறு ஒரு மொழி உள்ளது. அதுதான் உடல் மொழி. சொற்கள் எதுவுமின்றி கருத்துக்களை பரிமாறுவது உடல் மொழியாகின்றது. உடலின் நிலைகள், சைகைகள், கண்களின் அசைவுகள், சிரித்த முகம், கோபமான முகம், முறைத்த பார்வை என இப்படி பலவிதமாக உடல் மொழிகளை நாம் காண முடியும். பெற்றவர்களின் ஒவ்வொரு உடல் மொழிகளையும் குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள். தொடுவது, அணைப்பது, முத்தம் கொடுப்பது என்பன உடல் மொழியின் அழகான அவசியமான வகைகளாகும். இனிமேல் பிழைக்கவே முடியாது என்று கருதப்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வைத்து ஓர் ஆய்வுக்கூடத்தில் ஒரு பரிசோதனையை ரஷ்யாவில் நடத்தினார்கள். இரு அறைகளில் எந்த புலனுணர்வுகளுமற்ற குழந்தைகளை தொட்டிலில் தனித்தனியாக படுக்க வைத்தனர்.
ஒரு அறையில் உள்ள குழந்தைகளை தடவி தடவி பார்த்தனர். மறு அறையில் உள்ள குழந்தைகளை அவர்கள் தொட்டும் பார்க்காது பரிசோதனை செய்தனர். சோதனை முடிவில் தொடுதல் உணர்வும் அரவணைப்பும் கிடைக்காத குழந்தைகள் இறந்தனர். மாறாக தொடுதல் உணர்வுகள் கிடைக்கப் பெற்ற குழந்தைகள் உயிருடன் இருந்தனர். இவ்விடத்தில் தொடுதல், அரவணைத்தல் என்பன எவ்வாறு ஒருவித அன்பு மொழியாக அமைந்திருந்தன என்பதை நாம் உணர முடிகின்றது. ஒருமுறை குழந்தைகளை அடிப்பது பற்றிய ஒரு கலந்துரையாடல் நடந்த பொழுது ஒருவர் கூறினார், நாங்கள் எல்லோரும் அடி வேண்டி வளர்ந்ததினால்தான் இன்று நன்றாக வாழ்கிறோம் என்று. நான் கூறினேன், அடி வேண்டிய பின்பும் உங்கள் அப்பா அம்மா உங்களை அணைத்து வைத்திருந்தனர், அதனால்தான் இன்றும் அடியின் பாதிப்பு குறைவாக வாழ்கிறீர்கள் என்றேன். இங்குதான் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அகப்பை காம்பு எம்முடன் பேச முற்படுகின்றது. அம்மாவால் அடக்க முடியாது போகும்போது அகப்பை காம்பும் அம்மாவின் கையும் தமது மொழியில் தொடர்பு கொண்டு அடக்க முற்பட்டுள்ளன. அகப்பை காம்பின் துணை கொண்டு பிள்ளையை அடக்கினாலும் அம்மாவுக்கு பூரண திருப்தி கிடைக்கப் போவதில்லை. அருமிருந்தானே என் செல்வத்தை அடித்து விட்டேனே என தாய்மனம் வருந்தும். இங்கு பிள்ளைக்கு அம்மாவில் பயம் வரலாம், மரியாதை வரப்போவதில்லை. புரிதல்களற்ற தண்டனைகளால் பிள்ளைகள் திருந்த போவதில்லை. நாம் உரத்து கத்தும் போதும் அகப்பை காம்பையோ பிரம்பையோ எடுக்கும் போதும் பிள்ளைகளின் மூளை அக்கணத்தில் செயல்பட மறுக்கின்றது. ஏதோ ஒரு விதத்தில் அது தப்பு என்று புரிந்தாலும் அது சம்பந்தமான விளக்கம் பிள்ளையின் ஆழ்மனதில் பதியப்படாது போகின்றது. இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம், அகப்பை காம்பு. எழுதியவர் கலாநிதி ஜீவகுமாரன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.